ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு, வெங்காயம், கறிவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே ரெண்டு ரெண்டு அளவு தான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி தக்காளி நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் 2 ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்சு வச்சுருக்க புளி கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். புளி கரைசல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி புளி ஊற வச்சுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் கரைஞ்சிடும். இப்போ குழம்புக்கு தேவையான மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், பச்சை மிளகாய் நான் கீரி போட்டிருக்கேன். ஒரு 3 மிளகாய் இதில் போட்டிருக்கேன். 2 மிளகாய் நான் ஆல்ரெடி வெங்காயத்தில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த தண்ணி இது ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நான் வந்து இன்றைக்கி காணாங்கத்தை மீன் தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் என்ன மீன் வேணுமோ எடுத்துக்கோங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வரட்டும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இப்போது மீன் நம்ம போடலாம். எடுத்து வச்சுருக்க மீனை ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே கொதிச்சதுன்னா போதுங்க. ரொம்ப ஹையாக வைக்காதீங்க, மீன் அப்புறம் உடஞ்சிடும். மீனை நல்லா முங்குற அளவுக்கு கிளறி கொடுங்க. இப்போ 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வைங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், நல்லா மீன் குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். கரெக்டான பதத்துக்கு வந்துடுச்சுங்க. சிம்பிளான மீன் குழம்பு இந்த மெத்தடில் செஞ்சு பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீன் குழம்பு நீங்கள் அன்றைக்கே செஞ்சு இந்த மீன் குழம்பு சாப்பிட்றத விட மறுநாள் எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் பழைய சாப்பாடு, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் இந்த மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் இன்றைக்கி சுட சுட சாப்பாடில் இந்த மீன் குழம்பு சாப்பிட்றேன். Thank you for வாட்சிங்.